கொல்கத்தாவில் நடந்த பலாத்காரம் சம்பவத்தில் பல பல திருப்பங்கள் வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. பல பல திருப்பங்கள் மக்களை அதிர்ச்சியில் ஆக்குகிறது. பல பல திருப்பங்கள் மக்களை அதிர்ச்சியாக ஆக்கிக் கொண்டே வருகிறது. அப்படித்தான் இந்த கொல்கத்தாவில் நடந்த சம்பவம் இருக்கிறது. இப்பேற்பட்ட சம்பவம் நமக்கு எப்படி சொல்ல தோணுச்சுன்னா, இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் என்ன சிந்திக்கிறானே தெரியாம பல குழப்பங்களாக இருக்கிறது. ஒவ்வொரு விசாரணையிலும் பல தெளிவுகள் இல்லாமல் இருக்கிறது. இந்த கொல்கத்தாவில் இந்த சம்பவத்துக்கு பிறகு இந்த பெண் டாக்டரை திட்டமிட்டு சதி செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சந்தேகங்கள் எழுகிறது. ஒரு சைக்கோ கில்லரை வைத்து இவர்கள் இந்த கேஸை மூடிவிடலாம் என்று எதிர்பார்க்கிறார்கள் என்ற சந்தேகங்கள் எழுகிறது. இது சைக்கோ கில்லர் உடன் உடந்தையாக இருந்தாலும் பின்னணியில் பெரிய பெரிய கைதிகள், பெரிய பெரிய ஜாம்பவான்கள் இருக்கிறார்கள் என்பதும் இந்த கேஸ் மூலமாக தெரிகிறது. நிச்சயம் சிபிஐ இப்போதுதான் இந்த கேஸ் மூலமாக இறங்கி இருக்கிறது. சிபிஐ விசாரணை தான் நமக்கு கடைசி விசாரணையாக இருக்கும். இந்த சிபிஐ விசாரணையில் தான் தெரியும் தண்டனைக்குரியவர்கள் எப்படி தப்பிக்கப் போகிறார்கள், தண்டனைக்குரியவர்கள் எப்படி மாட்டப் போகிறார்கள், தண்டனைக்குரியவர்கள் எப்படி இந்த தண்டனை கிடைக்கப் போகிறது என்பதனான பல விஷயங்கள் நமக்கு தெளிவாக தெரிகிறது. இதை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து மனதளவில் காயத்தை ஏற்படுத்துகிறது. அன்று சொன்னது போலதான் நிர்பயான் வழக்கை விட இது பெரிய ஒரு வழக்காக இன்னைக்கு கருதப்பட்டு வருகிறது. கொல்கத்தாவில் டெல்லியில் நடந்த நிர்பயான் வழக்கை விட இந்த வழக்கு சூடுபிடித்திருக்கிறது. சூடுபிடித்தால் மட்டும் போதுமா? இது பின்னணியில் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பது கணக்கிடாத அளவிற்கு இருக்கிறது. பல பல திருப்பங்கள் பொங்கி பொங்கி வழிகிறது. மக்களை மனமா மக்களை மனதுகளை குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. போராட்டத்தில் ஈடுபடு ஈடுபட்டு கொண்டிருக்கும் டாக்டர்களின் நிலைமைகள் என்ன? இப்படி பல கருத்துக்களை முன்வைக்கிறது இந்த கொலை வழக்கு. இந்த கொலை வழக்கு திட்டமிட்டு செய்திருப்பதாக கருதப்படுகிறது. சில வழக்குகள் இன்னும் பெண்டிங்கில் இருக்கிறது. அதுவரைக்கும் நமக்கு பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் இந்த வழக்கு எந்த அளவுக்கு செல்கிறது என்று. இன்னைக்கும் நம் நாட்டில் எத்தனை கொலை வழக்குகள், கற்பழிப்புகள், சிறுமிகளும் ஸ்ரீமதிகள், நிர்பயா, அப்படி பல பேர்கள் நம் இந்தியாவில் இருந்தவருக்கும் அத்தனை பேருக்கும் நீதி கிடைக்காத போது இதற்கு நீதி கிடைக்குமா என்ற நம்பிக்கையும் மக்கள் இழந்திருக்கிறார்கள் என்பது கோரிக்கையாக வைக்கப்படுகிறது. இன்னும் இந்த கேஸில் பல திட்டவட்டமான விஷயங்களை விசாரிக்கப்படுகிறது. பல திருப்பங்களும் நம் கண்முன்னே கொண்டு வரும்போது குழப்பங்களை ஏற்படுத்துகிறது. இதை ஒருவனால் மட்டுமே இந்த கொலை செய்திருக்க முடியாது. பல பேர்கள், அதுவும் இது மோகங்கொண்ட கற்பழிப்பல்ல, இது திட்டமிட்டு இந்த டாக்டரை கொலை செய்ய வேண்டும் என்பதற்கான சூழலை ஏற்படுத்தி இந்த டாக்டரை கொலை செய்திருக்கிறார்கள் என்ற திட்டங்கள் இங்கே வெளிக்கொண்டு வருகிறார்கள். இன்னும் பல திருப்பங்கள் இருக்கிறது. அதுவரை மக்கள் காத்திருப்பது பொறுமை சோதிக்கிறது. அந்த அளவுக்கு இந்த கேஸ் இருக்கிறது.
கொல்கத்தா மக்கள் அனைவரும் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். வெறித்தனமாக இருக்கிறார்கள், வெறியோடு இருக்கிறார்கள். இது அத்தனையை நீங்கள் சும்மா விடக்கூடாது. இதில் இதற்காக உடந்தையாக அத்தை இருந்த அத்தனை பேரையும் நீங்கள் கோர்ட்டுக்கு முன்னால் நிறுத்தி தண்டனை கொடுக்க வேண்டும். சட்டம் தன் கையில் தண்டனையை எடுத்து இதற்கான சட்டத்தை நிரூபணமாக்க வேண்டும். இந்த இந்தியாவில் பல சட்டங்கள் அதை சீர்குலைய வைக்கிறது. ஆனால் சில சட்டங்கள் நீதியை நிலைநாட்டும் எண்ணங்களோடும் சில சட்டங்கள் இருக்கிறது. நீதி நிலைநாட்ட வேண்டும். இந்த பெண் டாக்டருக்காக நம் இந்திய நாடு நீதி நிலைநாட்ட முன்வர வேண்டும். இந்த கொலை வழக்கில் எத்தனை பேர் பின்தங்கி இருக்கிறார்கள், அத்தனை பேர்களை பிடித்து வைக்க வேண்டும். அத்தனை பேர் இது திட்டமிட்ட சதி, திட்டமிட்ட கொலை என்று சொல்கிறார்கள். இது வெறும் கற்பழிப்பு மட்டுமல்ல, இது மாஸ்டர் பிளான் போட்டு சினிமாவை போலே திட்டமிட்டு சதி செய்துதான் இந்த கொலை வழக்கில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது. அனைவருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் லைக்கும் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற விஷயங்களை நமக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை காத்திருப்போம். அனைவருக்கும் வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின்.